கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசாயா அறுபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உன் கடவுளே இனி உனக்கு மேன்மை. ஆமென். நாம் எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் கடவுளிடம் மன்றாடுகிறோம். நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல படிப்பு, நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம் என்று எல்லாவற்றிலும் நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும், திருப்தியாக வாழ வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் கடவுளிடம் மன்றாடுகிறோம். அப்படியான அனைத்து மன்றாட்டுகளுக்கும் இயேசு மகாராஜா அவருடைய சித்தத்தின்படியாக நமக்கு பதில் கொடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அப்படியாக நாம் ஆசீர்வாதங்களை பெறும் நேரங்களிலே நம்மை அறியாமலே நாம் கடவுளை இறக்கிவிட்டு நாம் மேன்மையடைய தொடங்குகிறோம். இது என்னால் ஆனது, இதற்கு நான் தான் காரணம், என்னுடைய உழைப்பு தான் காரணம் என்று நாமே நம்மை பெருமை பாராட்டத் தொடங்குகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட எசாயா இறைவாக்கினர் நமக்கு ஒரு ஆலோசனையாக இந்த வார்த்தையை கொடுக்கிறார். எல்லாவற்றிலும் கடவுளுக்கே எல்லா மேன்மையும் உரித்தாக வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் நாம் கடவுளை இறக்கிவிட்டு நான் என்கிற சுயத்திலே நிற்கக்கூடாது. தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்ற வாக்கின் வழியாகவே இவை எல்லாவற்றையும் கடவுள்தான் எனக்கு அருளினார், அவருடைய இரக்கத்தினால்தான் நான் பெற்றுக்கொண்டேன், அவருடைய தயவினால்தான் நான் இந்த அளவிற்கு ஆசீர்வாதங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற நன்றி அறிதலோடு நாம் வாழ வேண்டும். எப்பொழுதும் கடவுளை உயர்த்த வேண்டும், நம்மை தாழ்த்த வேண்டும். நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதங்களிலே தாழ்த்தும் பொழுது நம்மை ஒவ்வொரு நாளும் கடவுள் உயர்த்த தொடங்குவார். நம்மை சுற்றியுள்ள அனைத்து பிள்ளைகள் மத்தியிலும் நம்மை ஒரு விளக்காக கடவுள் உயர்த்துவார். ஆமேன். இந்த அருமையான வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை தாழ்த்துவோம், கடவுளை மகிமைப்படுத்துவோம், கடவுளை மேன்மைப்படுத்துவோம். அப்பொழுதுதான் எல்லாவற்றிலும் நாம் சிறப்பாக வாழ முடியும். மற்றவர்களுக்கு ஒரு உதவியாக கடவுள் நம் கரங்களை உயரச் செய்வார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எல்லாவற்றிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளே எங்கள் கண் முன்னே மேன்மையாக நிற்கிறீர் ஆண்டவரே. அந்த தாழ்ச்சியோடு நாங்கள் எப்பொழுதும் வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவை ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு அருமையான ரகசியத்தை கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் உயர வேண்டுமென்றால் எப்பொழுதும் கடவுள் முன்னிலையிலே, கடவுள் பார்வையிலே நம்மை தாழ்த்த வேண்டும். நம்மை தாழ்த்துவோம். கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். ஆமேன். God bless you.